ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரும் அந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு வைக்கோல் கட்டும் பேலரும் சேர்த்து சேல்ஸ்க்கு வந்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணால் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள்

தொட்டவேற்ற அஞ்சு கொத்தம் ஒன்பது கொத்து ட்ரெயிலர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே குறைந்த மணி நேரந்தே விபப்படுத்திருக்காங்க ஐநூற்றி மணி நேரம் மட்டுமே பேகப்படுத்தின டிராக்ட்ருங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் விவகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரண்ட் டயரு பேக் டயரு எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கா பார்த்துக்குங்க ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனும் இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லிருக்காங்க பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்விம்ஸ் வில்லே எங்க கூடிய பிடிஓ பவர் கொண்ட வனீங்க இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பேலருங்க கோமதி பேலருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் கொண்ட பேல கலருங்க பேலர் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க இந்த பேலர் கொண்டு வைக்கோல் கடலை கொடி இது மாதிரி எல்லாமே கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பேலருங்க இந்த டிராக்டரும் பேலரும் சேர்த்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ஜமீன் இளம்பள்ளி பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் இருக்குதுங்க இந்த டிராக்டரும் இந்த பேலரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்றா அனுசரித்து பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வில பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்டிலேயே இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேட்டர் கலப்பா ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்